ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது பிளாக் ஸ்டோன் லிஃப்ட் கம்பெனி பற்றி தான். இது வந்து ஆஃபீஸ் வந்து போரூர் ஆக்சிஸ் பேங்க் பக்கத்தில் இருக்குது, லக்ஷ்மி நகரில். ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா முகலிவாக்கம் டிவி நகருக்குள்ளாடி இருக்குது. நீங்கள் டைரெக்டாகவே நேரடியாகவே போயிட்டு ஆஃபீஸ் ஃபேக்ட்ரி ரெண்டையும் விசிட் பண்ணிடலாம். லிஃப்டெல்லாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லிஃப்ட்டு ஃபீல்ட்லேயே ஷார்ட் பீரியடில் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸில் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களே மேனுஃபேக்சராக இருக்காங்க. ஃபோல்டிங் மிஷின் இவங்களே வச்சுருக்காங்க. அப்புறம் கட்டிங் மிஷினும் இவங்களே வச்சுருக்காங்க. எல்லாமே இவங்களே பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சர்வீஸ் வந்து சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 24 ஹவர்ஸும் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டைரெக்டாகவே ஆஃபீஸும் ஃபேக்ட்ரியும் வந்து விசிட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.